வால்பாறையில் கனமழை எதிரொலியால் கூழாங்கல் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கவனமாக இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் முகமது வழங்க கேட்கலாம். முகமது, கூழாங்கல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் அங்குள்ள சுற்றுலா பயணிகளுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
வணக்கம் மேடம். கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் சுற்று வட்டார எஸ்டேட் பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக இரவு நேரங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இரவு நேரங்களில் கனமழையும் பகல் நேரங்களில் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் இங்கு உள்ள கூழாங்கல் ஆற்றில் நடுமலை ஆறு போன்றவற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்துள்ளது. பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் நீர்நிலைக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் பொதுமக்கள் இது பற்றி அச்சப்பட தேவையில்லை என்றும் பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் உள்ளார்கள் என்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கை விடுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொள்ளாச்சி போகும் மெயின் சாலையான நாற்பதாவது கொண்டை ஊசி வளைவில் மழை விழுந்ததால் நெடுஞ்சாலைத்துறை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முகமது.